அசைவ உணவு பிரியர்களில் அனைவராலும் விரும்பப்படுவது பிரியாணி. குறிப்பாக ரம்ஜான் பண்டிகை கொண்டாட்டத்தில் முக்கிய இடத்தை பெறும் பிரியாணியை விரும்பாதவர்கள் யாருமே இல்லை என்றே சொல்லலாம். அண்மை காலமாக பக்கெட் பிரியாணியின் மவுசு அதிகரித்து வருகிறது. அது பற்றிய ஒரு தொகுப்பை தற்போது காணலாம்.
ரம்ஜான் எனும் ஈகை பெருநாள் பிரியாணி இல்லாமல் முழுமை பெறாது என்னும் அளவிற்கு அனைவராலும் விரும்பப்படும் உணவாகும். இஸ்லாமியர்கள் தங்களுக்கு மட்டுமல்லாது மாற்று மத நண்பர்களுக்கும் இந்த ரம்ஜான் திருநாளில் விரும்பி அளிக்கும் உணவாக பிரியாணி விளங்குகிறது. சுட சுட சுவையோடு பரிமாறப்படும் பிரியாணிக்கு ஈடு இணை எதுவும் இல்லை எனலாம். வீடுகளில் பிரியாணி சமைத்து சாப்பிட்டு மகிழ்ந்த காலம் போய் தற்போது பக்கெட் பிரியாணி வாங்கி பரிமாறும் காலம் வந்துவிட்டது என்பதையே அதிகரித்து வரும் பக்கெட் பிரியாணி விற்பனை உணர்த்துகிறது. வழக்கமாகவே ஞாயிற்றுக்கிழமைகளில் கொடிகட்டி பறக்கும் பக்கெட் பிரியாணி விற்பனை ரம்ஜான் பண்டிகையின் போது பன்மடங்கு அதிகரிக்கும் என்கிறார் பக்கெட் பிரியாணிக்கு புகழ்பெற்ற பல்லாவரம் முகைதீன் பிரியாணி கடையின் பிரியாணி மாஸ்டர் முருகன். மேலும் பதினெட்டு பேர் உண்ணும் ஆட்டிறைச்சி பிரியாணி பக்கெட் மூவாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு முன்பதிவு செய்யப்பட்டு வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவிக்கிறார்.
கறி வந்து எங்கள் சொந்த கறி கடை இருக்குது. அதனால எங்கள் கறி நாங்கள் வந்து எதையும் ப நினைக்க மாட்டோம். கறி வந்து அதிகமாக தான் வச்சு கொடுப்போம். நான் ஒரு ஆப்புக்கு மூணு பீஸ்னால் நாலு பீஸ் அஞ்சு பீஸ் தான் வச்சு கொடுப்போம். பீஸ் அதிகமாக தான் இருக்கும். அதுமாதிரி பக்கெட்லேயும் பன்னெண்டு பேர் சாப்பிட்டாங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் கஸ்டமரே வேண்டும்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு பேர் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் பதினஞ்சு பேர் சாப்பிட்டோம் அப்படின்னு அவங்களாவே விருப்பப்பட்டுன்னு சொல்கிறாங்க. பதினெட்டு பேர்னா இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரியும் அதில் பக்கெட்டில் இருக்கும். இந்த பீஸுக்கு தான் எங்களுக்கு அதிகமாகவே. நாங்கள் பீஸ் பற்றி எதுவும் கவலை மாட்டோம். எங்களுக்கு தேவை மக்கள் கஸ்டமரோட விருப்பம் தான்.
இருபது ஆண்டுகளாக பிரியாணி விற்பனை செய்து வரும் கடையின் உரிமையாளர் அபுபக்கர் கூறுகையில், பத்து வருடங்களாக பக்கெட் பிரியாணி விற்பனை செய்து வருவதாக தெரிவிக்கிறார். ஆண்டுதோறும் ரம்ஜான் விற்பனை அதிகரித்து வருவதாக கூறும் அவர், விறகடுப்பில் செய்யும் பிரியாணி தான் சுவையாக இருக்கும் என்றும் அதன் காரணமாகவே மக்கள் பக்கெட் பிரியாணியை விரும்புகின்றனர் என்றும் அவர் தெரிவிக்கிறார்.
நான் ஒரு பத்து வருஷமாக அது பக்கெட்டு கொடுத்துன்னுக்குறோம். ஸ்டார்டிங்கில் வந்து அது பக்கெட்னா யாருக்குமே புரியல. நாங்கள் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக தான் போச்சு. இப்போ டெய்லி யூஸாக டெய்லி வந்து அதிகமாக போகுது. இப்போ பக்கெட்டுனாக்கா ஒரு ஃபங்க்ஷன்னாக்கா ஒரு பர்த்டே ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்னாக கூட வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க அழகாக. வீட்டில் செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது வந்து கேஸில் பண்ண மாட்டோம். மெயினாக வந்து விறகு அடுப்பு தான். டோட்டலாக ஜேக்ஸாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. விறகு அடுப்பில் பண்ணுற பிரியாணி தான் இதெல்லாம். டோட்டலாக விறகு அடுப்பில் பண்ணுறதுனால நல்லாயிருக்கும்.
வீடுகளில் செய்யும் பிரியாணி சரியான பக்குவத்தில் அமைவதில்லை என்றும், எனவே தினந்தோறும் பிரியாணி செய்து விற்பனை செய்து வரும் கடைகளில் பக்கெட் பிரியாணி வாங்கி பண்டிகைகளை கொண்டாடுவதாகவும் வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
வீட்டில் செய்யும் போது ஒரு சில நேரத்தில் என்ன ஆகும்னா பதம் மிஸ் ஆகும், இல்லை ஆயில் அதிகமாகும், இல்லை உப்பு கம்மியாகும், ஏதாவது ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆயிலு டேஸ்ட்டு எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்குது. ஸோ வாங்கிட்டு போயிட்டு நம்ம கெஸ்ட்டுக்கு கொடுக்கும் போது கெஸ்ட்டும் அதை சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
காலம் செல்லும் வேகத்தில் பண்டிகை நாட்களில் சுவையோடும் அதே நேரத்தில் வேலைப்பளு இல்லாமலும் பிரியாணி சுவைக்க பக்கெட் பிரியாணியை மக்கள் வரவேற்றாலும் பணி நிமித்தமாக குடும்பத்தை பிரிந்து நகரங்களில் வாழும் மனிதர்களுக்கு பக்கெட் பிரியாணி ஒரு வரப்பிரசாதமே. ரம்ஜான் வாழ்த்துக்களோடு ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் ஆன்சர் அலி, News seven Tamil, Chennai.